என் அன்பு பிள்ளையே, நான் தான் உன் அப்பன் ஈசன் வந்திருக்கிறேன். உன்னை குறை சொல்பவர்களுக்கு விளக்கம் சொல்லி உன் நேரத்தை விரயமாக்காமல் அவரவர் மனம் போல் எண்ணிக்கொள்ளட்டும் என்று நகர்ந்து விடுவதுதான் உனக்கு நல்லது என் பிள்ளையே. உன்னை பற்றி எடை போடுவதற்கு அவர்கள் ஒன்றும் தராசும் அல்ல, நீ ஒன்றும் விளைபொருளும் அல்ல என் பிள்ளையே. இனி நடக்கப் போகும் அனைத்தும் உனக்கு நன்மையை தரப்போவதாகவே இருக்கும் என்பதை நம்பு. சில சூழ்நிலைகள் உனக்கு சட்டென அனாதை உணர்வை தந்துவிடும். உன் வாழ்வில் இனி மகிழ்ச்சி மட்டுமே நிறைய பெற வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். விதி உன்னை வீழ்த்த நினைத்தாலும் கவலைப்படாதே. உன்னை ஜெயிக்க வைக்க உன் ஈசன் நான் இருக்கிறேன். உன்னிடம் ஒன்று சொல்கிறேன். என் பக்தி உன்னிடம் அதிகம் இருந்தால்தான் என் மந்திர வார்த்தைகளை உன்னால் கேட்கவே முடியும். என்னை நம்பிய பிள்ளைகளை நான் ஒருபோதும் நிர்கதியாய் விட்டுவிட மாட்டேன். நீ எப்போதும் மன வலிமையோடும் மன தைரியத்தோடும் இரு என் பிள்ளையே. அப்போதுதான் உனக்குள் புத்துணர்வு எப்போதும் நிறைந்திருக்கும். நம்பிக்கை வெற்றியோடு வரும். ஆனால் வெற்றி நம்பிக்கை உள்ளவர்களிடம் மட்டுமே வரும். உன் நம்பிக்கையை என் மீது வைத்துவிட்டால் எல்லா வெற்றிகளையும் நான் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். ஒரு வீட்டில் நல்ல நிகழ்ச்சிகள் நடக்க வேண்டும் என்று பாடுபட்ட உறவுகள் இருந்ததெல்லாம் அந்த காலம். யாருக்கும் எந்த நல்லதும் நடந்துவிடக் கூடாது என்று பாடுபடும் உறவுகள் இருப்பதுதான் இந்த காலம். இதையெல்லாம் கண்டு நீ கலங்கி கவலைப்பட்டு கொண்டிருக்காதே. அவை அனைத்தையும் பார்த்து கொள்வது என் வேலை. உனக்கு மகிழ்ச்சியை தர நினைப்பது நான் மட்டுமே. எதற்கும் கலங்காதே. வாழ்வில் இனி மற்றவரிடம் நீ அஞ்சியும் வாழப்போவதில்லை, யாரையும் கெஞ்சியும் வாழப்போவதில்லை. இனி எப்போதும் மன தைரியத்தோடு வாழப்போகிறாய் என்று நினைவில் வை என் பிள்ளையே. உன் பயத்தை என்னிடம் விட்டுவிடு. அடுத்த நொடியே உனக்கு அளவில்லாத தைரியத்தை நான் வரவழைப்பேன். முதலில் உன் மீது உனக்கே நம்பிக்கையும் தைரியமும் இருந்தால்தான் நீ அடுத்து என்ன செய்யலாம் என்று யோசிக்கவே முடியும். இந்த பிரபஞ்சத்தில் பல அதிசயம் நிறைந்த புதையலை நான் உருவாக்கி வைத்துள்ளேன். பக்தி என்னும் காந்தத்தை கொண்டு அந்த நன்மைகள் மற்றும் அதிசயங்களை ஈர்ப்பதற்கு வழி என்ன என்று கண்டுபிடித்து பலனை பெற்றுக்கொள். வேதனைப்படுத்தியவர்களை வேறு வழியின்றி மறந்துவிடலாம். ஆனால் அனுபவித்த வேதனைகளை ஒருபோதும் மறந்துவிட முடியாது என என்னிடம் நீ கூறிக்கொண்டே கண்ணீர் வடிப்பது எனக்கு புரிகிறது என் பிள்ளையே. இவை அனைத்தையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். உனக்கு நல்ல நேரங்களை நான் வரவழைப்பேன் என் தங்கமே. காலச்சக்கரம் என் கையில் உள்ளது. அதுபோல் உன் வாழ்க்கையும் என் கையில் தான் உள்ளது. அதனை வளமாக்கிக் கொள்ளும் வேலை மட்டும் உன்னிடம் உள்ளது. அதனை கவனமுடன் செயல்படுத்தி நற்பலன்களை பெற்றுக்கொள். நீ மகிழ்ச்சியாக இரு. உன்னுடைய நெஞ்சில் வஞ்சம் இல்லாதவரை உன்னை யார் என்ன செய்தாலும் அது அவர்களிடமே திரும்பிச் சென்றுவிடும் என்பதை தெரிந்து கொள். என் பார்வை முழுவதும் உன் குடும்பத்தின் மீது விழுந்துவிட்டது. இனி உன் குடும்பத்தில் இருந்த கந்திருஷ்டி, பொறாமை, கெட்ட சக்தி இவையெல்லாம் தூள் தூளாய் ஓடிவிடும். இனி உன் வாழ்வில் பல இன்பங்கள் உன்னை தொடர்ந்து வரப்போகிறது. அதனை பெற்றுக்கொள்ள தயாராக இரு. நேர்மை என்னும் புத்தகத்தை நீ பக்தியின் மூலம் படிக்க பழகிக்கொள் என் செல்லமே. நீ கொண்டுள்ள நேர்மைதான் உன்னை வாழ்வில் உயர்வடைய வைக்கும்.
நீ என்னிடம் வைத்த வேண்டுதல்கள் நிறைவேற தாமதமாகிறது என்று என் ஆலயத்திற்கு வந்து சில நேரங்களில் என் மீது மிகவும் கோபம் கொள்கிறாய். உன் கோபம் வீணானது என் பிள்ளையே. உன் வேண்டுதல்கள் அனைத்தையும் சரியான நேரத்தில் நான் கொடுத்தே தீருவேன். நீ எப்போதும் நல்லதே நினை, நல்லதே நடக்கும். நடந்து முடிந்தவைகளை விட்டுவிட்டு இனி நடப்பவை எல்லாம் நன்மையாகவே இருக்கட்டும் என நீ எப்போதும் என் மீது நம்பிக்கை வைத்து பிரார்த்தனை செய். அதுவே போதும் உனக்கான நற்பலன்களை உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பதற்கு. உன் வாழ்வில் பல நன்மைகள் உன்னை தேடி வர நான் ஆசிர்வதிப்பேன் என் செல்லமே. நேர்மை வழியில் நடப்பவர்களுக்கு தேவையான நேரத்தில் உதவிகள் கிடைக்கும். நீ பணத்தை எவ்வளவு வேண்டுமானாலும் சம்பாதிக்கலாம், ஆனால் உனக்கான நல்ல நேரத்தை சம்பாதிக்கவே முடியாது. அதற்கான ஒரே வழி பக்தியினை உன் மனதில் செலுத்தி அதிக நல்ல நேரத்தை பெற்றுக்கொள் என் பிள்ளையே. வறுமை என்று சொல்லி வாடாதே. அந்த நிலையை நான் நொடி பொழுதில் மாற்றி காட்டுவேன். உனக்கான நல்ல எதிர்காலத்தினை நான் உனக்கு கொடுத்தே தீருவேன். நற்பண்புகள் நல்ல குணங்களை தரும். கெடுதல் உள்ளம்தான் தீமை குணங்களை தரும். நீ எப்போதும் நற்பண்புகளோடு வாழ நான் ஆசீர்வதிப்பேன் என் பிள்ளையே. பணிவு என்பது தாழ்மையின் சின்னமல்ல, அது உயர்வான பண்பின் அடையாளம். மற்றவர்களிடம் நான் அன்பாக இருக்க வேண்டும் என்றுதான் நீ நினைக்க வேண்டுமே தவிர என்னை பார்த்தால் உறவுகள் மதிக்க வேண்டும் என நினைப்பது தவறு. நல்ல மனது உள்ள உறவு நல்லதே நினைக்கும். தீமை குணம் உள்ள மனது தீமைதான் நினைக்கும். நீ ஏன் உறவுகளை பற்றி நினைத்து கொண்டு உன் வாழ்வை உனக்காக வாழாமல் இருக்கிறாய்? இனி உன் வாழ்வை உனக்காகவும் உன் குடும்பத்திற்காகவும் வாழ பழகு என் செல்லமே. பிறரிடம் அன்பு, தர்மம் இவற்றை நீ அவர்கள் மனதில் விதையாக விதைத்துவிடு. நாளடைவில் உனக்கான சந்தோஷம் மரமாக வளர்ந்து அது உனக்கு நல்ல விஷயங்களை அள்ளித்தர உனக்காக காத்து கொண்டிருக்கும். எப்போதும் நிறைய பிரச்சனைகள் உன்னை சூழ்ந்து கொண்டுள்ளதே என கவலைப்படாதே. நீ முதலில் என் ஆலயத்தை நாடி வா. நீ என்னை பார்க்கும் அந்த நொடியில் இருந்தே உன் பிரச்சனைகள் அனைத்தும் காணாமல் போய்விடும். நான் அனைத்தையும் பார்த்து கொள்கிறேன். அந்த பிரச்சனைகள் திரும்பவும் உன்னை நாடாமல் இருக்கும்படி அவைகளை நான் ஓட ஓட விரட்டி அடிப்பேன் என் செல்லமே. மற்றவர்கள் உன்னை பற்றி என்ன நினைப்பார்களோ என எண்ணி உன் காலத்தை கொஞ்சமும் வீணடித்து விடாதே. மற்றவர்கள் என்ன நினைப்பார்களோ என்று எந்த செயலையும் செய்யாமல் உன் முன்னேற்றத்தை நீயே தடுத்து விடாதே. உன்னை குறை சொல்பவர்கள் எல்லாம் உன் கூட இருந்து உனக்கு சந்தோஷம் தரப்போவதில்லை. நீ செய்கின்ற எல்லா காரியங்களும் வெற்றியாகவே முடியும். நீ கவலை என்னும் தீயில் வாடுவதை இன்றோடு நிறுத்திவிடு. இனி வரப்போகும் காலம் உனக்கு சந்தோஷம் நிறைந்ததாகவே இருக்கப் போகிறது என் பிள்ளையே. பூட்டு செய்யப்படும் போதே அதற்கான சாவியும் தயாரிக்கப்படுகிறது. அதே போல் உன் பிறப்பின் மூலமே பல பிரச்சனைகளும் தொடர்ந்து வர ஆரம்பிக்கும். பிரச்சனைகளை ஒழிப்பது எப்போதும் என் வேலை. நான் பார்த்து கொள்கிறேன். நீ எதற்கும் கவலைப்படாமல் இரு. மகிழ்ச்சி என்னும் கடலில் பயணம் செய்ய உனக்கு பக்தி என்னும் கப்பலை நீயே உருவாக்கிக்கொள். அதுதான் பல சுப நிகழ்வுகளை உன் வாழ்வில் கொண்டு வரும். பேச்சில் இனிமை, உழைப்பில் நேர்மை, செயலில் துணிவு, உயர்வில் பணிவு இருந்தால் வெற்றி என்றும் உன்வசம் என் பிள்ளையே. உனக்கு நீயே கண்ணாடியாக இருந்துவிட்டால் நீ யார் முன்பும் மண்டியிடவும் மன்னிப்பு கேட்கவும் வேண்டிய அவசியம் இல்லவே இல்லை என் பிள்ளையே. பேசுவது என்பது விதைப்பது போன்றது. அதனால் நல்ல சொற்களை மட்டுமே பேசுவது என மனதில் உறுதி செய். அதன் அறுவடை அளவில்லாத மகிழ்ச்சியே ஆகும். தேவையற்ற பல சொற்கள் மன நிம்மதியை கெடுத்துவிடும். உனக்கு தேவையான ஒரு நல்ல சொல் நிறைய நிம்மதியை தரும். நீ ஒருவருக்கு தகுந்த நேரத்தில் செய்யும் உதவிக்காக உரிய நேரத்தில் உன்னை காத்திட ஒருவரை நான் உனக்கு அனுப்பி வைப்பேன். நீ நிம்மதியாக வாழ வேண்டும் என்றால் உன் மனதின் கவலைகளை தூண்டிவிடும் சில எதிர்மறையான எண்ணங்களை சிந்திப்பவர்களிடம் இருந்து சற்று விலகியே இருக்க வேண்டியது அவசியம் என்பதை புரிந்து கொள் என் பிள்ளையே. உன் வேண்டுதல் என்றும் எனக்கு முக்கியம். அதுபோல் நீ பொறுமையாக இருப்பதும் மிக அவசியம் என் பிள்ளையே. நீ மகிழ்ச்சி அடைவதற்கான வழி மற்றவர்களிடம் நல்ல வார்த்தைகளை பேசி மகிழ்ச்சி கொள்ள செய்வதே. நேற்று என்பது வரலாறாய் மாறியிருக்கும். நாளை என்பது புரியாத புதிராய் இருக்கும். இன்று என்பது மட்டுமே உன்னிடம் உள்ளது. அதனை மகிழ்ச்சி நிறைந்த நாளாக மாற்றிக்கொள். எங்கே பக்தி இருக்கின்றதோ அங்குதான் அன்பு, புரிதல், பொறுமை, உதவும் தன்மை ஆகியவை பிறக்கும். உன் சோகங்களை என்னிடம் விட்டுவிடு. அவை சீக்கிரமே உன்னை விட்டு மறைந்து போகும். உன் துக்கங்களை மறந்துவிட்டு உன் மகிழ்ச்சியினை கல்லில் செதுக்கு. அதுதான் என்றும் நிலைத்திருக்கும். நீ பக்தியின் மூலம் என்னை பற்றி நினைக்காத ஒவ்வொரு நொடியும் உன்னை துன்பமாக்கிவிடும் என்பதை உணர்ந்து செயல்படு. என் பிள்ளையே, எல்லோரையும் திருப்திப்படுத்த நினைத்தால் ஒரு வேலையும் ஒழுங்காக செய்யவே முடியாது. ஒன்றை மட்டும் தெளிவாக புரிந்து கொள் என் பிள்ளையே. உன்னை உண்மையாக நேசிக்கும் உறவுகள் உன்னை விட்டு எளிதில் விலகி செல்லாது. அப்படி இருக்க நீ மட்டும் ஏன் விலகி சென்றவர்களுக்காக கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய்? பிரிந்து சென்றுவிட்டு மீண்டும் உன்னை தேடி வரும் உறவுகளிடம் அவர்களை மன்னித்து ஏற்றுக்கொண்டு அவர்களிடம் புதிய நபர்களிடம் பேசுவதைப் போல் பேச பழகு. அப்போது புரியும் அவர்களுக்கு நீ யார் என்று. உனக்கான நாளைய விடியலை நல்லதாக மாற்றி அமைத்துக் கொடுக்கும்படி என்னிடம் கேள். அதனை அவ்வாறே நடக்கும்படி நான் உனக்கு ஆசிர்வதிப்பேன். பணிவு குணம் உள்ளவர்கள் ஒரு நாளும் தோற்பதில்லை. மிகுதியான அச்சம் கொண்டவர்கள் ஒரு நாளும் வென்றதில்லை. நல்ல பேச்சு பல மடங்கு பயன் தரும். தீமை சொல்லோ பல மடங்கு தீமைகளை கொண்டு வரும். பொதுவாக மன வலிமையற்றவர்கள் தான் மிகவும் பயத்துடனே வாழ்வார்கள். மலிவானதும் தரமானதும் எப்போதும் ஒன்று சேராது. அதுபோல்தான் தீமை எண்ணம் கொண்ட நபரும் நல்ல எண்ணம் கொண்ட நீயும் எப்போதும் சரிசமமாக இருக்கவே முடியாது. நல்ல எண்ணம் கொண்ட உன்னை நான் என் கையில் வைத்திருக்கிறேன். நீ எப்போதும் என் ஆலயத்தையே நாடி வா. உன் வாழ்க்கையில் முன்னேற நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியையும் நிதானமாக தன்னம்பிக்கையோடு எடுத்து வைக்க நான் உன்னை ஆசிர்வதிப்பேன். வீசும் காற்றின் தன்மையை பொறுத்தே காகித பட்டத்தின் உயரம் எல்லோருக்கும் தெரிகிறது. அதுபோல் நீ நினைக்கும் நல்ல எண்ணங்களை பொறுத்தே வாழ்வின் வெற்றி வளர்ச்சி எல்லாம் தீர்மானிக்கப்படுகிறது என்பதை உணர்ந்து கொள்.
ஒருவர் எவ்வளவுதான் என் மனதை காயப்படுத்தினாலும் அந்த ஒருவரை மறக்கவோ வெறுக்கவோ முடியவில்லை என்று என்னிடம் புலம்பி தீர்க்கிறாய். நீ வைத்திருப்பது உண்மையான அன்பு. அதனை பெற அவர்களுக்கு தகுதி இல்லை என நீ புரிந்து கொள். அனைத்தும் சரியாகிவிடும். ஏமாற்றி பிழைப்பது புத்திசாலித்தனம் ஆகிவிட்டால் நேர்மையாக வாழ்பவர்கள் பிழைக்க தெரியாதவர்கள் என்று மாறி போகிறது. நேர்மை எப்போதும் உன் பக்கம்தான். நம்பிக்கையில்லாத வாழ்க்கை கப்பல் இல்லாத கடல் பயணம் போன்றது என் பிள்ளையே. யார் கூறுவதையும் அமைதியாக கேட்டுக்கொள். எது சரி என்று படுகிறதோ அதையே செய். எதையும் சாதிக்க விரும்பும் மனிதனுக்கு நிதானம்தான் அற்புதமான ஆயுதமே தவிர கோபம் அல்ல என் பிள்ளையே. உன் கோபத்தை கொஞ்சம் குறைத்துக்கொள். கடவுளை தவறாமல் வழிபட்டால் நாளுக்கு நாள் மன தூய்மை கூடிக்கொண்டே வரும். மன தூய்மையுடன் வழிபட்டால் நற்பலன்கள் பல உண்டாகும். எறும்பு சுறுசுறுப்பை கற்றுக் கொடுக்கும். அதேபோல் காலம் பொறுமையை கற்றுக் கொடுக்கும். உனக்கு கிடைக்கும் நல்ல நேரத்தை நன்கு பயன்படுத்திக் கொள். உனக்கு நடக்கும் அனைத்து விஷயங்களுக்கும் நானே பொறுப்பு. உன்னிடம் bakthi எந்த அளவிற்கு செயல்படுகிறதோ அதனை பொறுத்தே எல்லாம் அமையும். அன்பு என்பது ஒரு பொக்கிஷம். அதை கொடுத்தாலும் பெற்றாலும் கொடுப்பவர்களுக்கே சந்தோஷம் பெருகும். சிறகுகளை சுமை என்று நினைத்தால் பறவைகள் வானில் பறக்க முடியாது. அதுபோல் உன் கஷ்டங்களை மனதில் சுமந்து உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழாமல் வீணடிக்காதே. உன் கஷ்டங்கள் அனைத்தையும் நான் காணாமல் போக வைப்பேன். நீ மன நிம்மதியுடன் இரு, நான் பார்த்து கொள்கிறேன். நீ எதிர்கொள்ளும் துன்பங்கள் நிலையானவை இல்லை. இன்பங்களை தொடர்ந்து பெறுவதற்கு உன் தகுதிகளை உயர்த்திக்கொள். துன்பங்கள் உன்னிடம் வருவது உனக்கு பயிற்சி அளித்து இன்பத்தை பெற வழிவகுக்கிறது என்பதை உணர்ந்து கொள். துன்பத்தால் எப்போதெல்லாம் வருத்தம் உண்டாகிறதோ அப்போதெல்லாம் நீ என்னிடம் முழுமையாக அடைக்கலம் புகுந்து விட வேண்டும் என் செல்லமே. அதுதான் புத்திசாலித்தனம். உலகில் அழியாததும் அழிக்க முடியாததும் என்னிடத்தில் நீ காட்டும் bakthi மட்டுமே என்பதை எப்போதும் நினைவில் வை. bakthi பெறாத மனம் என்றும் தெளிவு பெறாது. bakthi பெற்ற மனம் என்றும் கலங்காது. இதுதான் வாழ்க்கை என் பிள்ளையே. தெய்வ சக்தியை விட பெரிய நண்பன் இந்த உலகத்தில் வேறு எதுவும் இல்லை என் பிள்ளையே. நீ என்னை கல் என்று நினைத்தால் கல்லாக தெரிவேன். பெரிய சக்தி என்று நினைத்தால் மிக பெரிய சக்தியாக தெரிவேன். நான் தான் எல்லாம் என்று நினைத்தால் இந்த உலகமே உனக்கு அழகாக தெரியும். நான் எப்படிப்பட்ட உணர்வு என்று உன் மனதின் பக்தியை பொறுத்தே அமையும். உன்னிடத்தில் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் எளிதில் வர நான் வழிவகுப்பேன். நீ வாங்கிய கடன் எளிதில் அடைய நான் வழி செய்வேன். நீ மற்றவர்களுக்கு பண உதவி செய்யும் நிலைக்கு உன்னை உயர்த்தி வைப்பேன். சொந்த வீடு, நிலம், வாகனம் ஆகியவற்றையும் நான் உன்னை தேடி வர வைப்பேன். நீ என் ஆலயத்திற்கு வந்து நிறைய கோரிக்கைகளை வைக்கிறாய். அதனை எல்லாம் ஒவ்வொன்றாக உன்னை தேடி வரும்படி நான் ஆசீர்வதிப்பேன். உன் வீட்டில் இனி மங்கள செய்திகள் மட்டுமே நாடி வரும். உன் உள்ளத்தை எப்போதும் தூய்மையாகவே வைத்திரு என் பிள்ளையே. நான் உன் கூடவே இருக்கிறேன். இனி நிம்மதியாக இரு. உன்னை சுற்றி உள்ளவர்கள் நல்லதே நினைக்கவில்லையே என்று வருந்தாதே. உன்னை நீ தூய்மைப்படுத்திக் கொண்டால் போதும். உன்னை சுற்றி உள்ளவர்களும் உன் தூய்மையான எண்ணங்களை ரசித்து அவர்களை அவர்களே மாற்றிக்கொள்வார்கள்.
புத்திசாலிகள் கிடைத்த நல்ல வாய்ப்புகளையும் நல்ல விஷயங்களையும் உடனே செயல்படுத்தி வெற்றியடைவார்கள். நீயும் புத்திசாலியாக வாழ பழகு. முடிந்தவரை மாதம் இரண்டு பேருக்காவது அன்னதானம் செய். பல தடைகள் வந்தாலும் அதை உன் முயற்சியால் நடத்தி காட்டு. உன்னை தேடி பண உதவி என்று கேட்டு வருபவர்களுக்கு உன்னால் முடிந்த உதவிகளை செய்து கொண்டே இரு. ஓடுகின்ற வயதில் உட்கார நினைக்காதே. பிறகு உட்கார வேண்டிய வயதில் ஓய்வில்லாமல் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டியதாய் ஆகிவிடும். அதேபோல் ஆலயம் செல்லும் வயதில் தாமதிக்காதே. முடிந்தவரை ஆலயம் வர முயற்சி செய். நல்ல சூழ்நிலைகள் கிடைக்கும் போது நல்ல எண்ணங்களை வளர்த்துக்கொள்ள பயன்படுத்திக்கொள். உதவும் மனப்பான்மையினை அதிகம் வளர்த்துக்கொள். கவலைகள் உன்னை கடந்து செல்லும் என்று காத்திருப்பதை விட கவலைகளை நீ கடந்து செல்ல பழகிக்கொள். மற்ற அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். இந்த பிரபஞ்சத்தில் மனிதர்கள், விலங்குகள், பறவைகள் என அனைத்து ஜீவராசிகளும் அன்புக்கு கட்டுப்பட்டவைகள்தான். அதுபோல் நான் எப்போதும் உன் அன்புக்கும் உன் பக்திக்கும் என்றும் பல ஆசீர்வாதத்தை அள்ளி தந்து கொண்டே இருப்பேன். அதனை பெற்றுக்கொள்ள தயாராக இரு. அன்பே சிறந்த அறம், அன்பே கடவுள், அன்புதான் இன்ப ஊற்று என்பதை உணர்ந்து கொள். உன் எண்ணங்களில் நேர்மறை ஆற்றல் நிறைந்தால் ஒவ்வொரு நொடியும் இன்பத்தை பெற்றுக்கொண்டே இருப்பாய். அதற்கு உன் கர்ம வினைகளை ஒழிக்க என்ன வழி என யோசித்து செயல்படு. அதற்கு ஒரே வழி பக்தியும் என் ஆலயம் சென்று வருவதும் தான். உன் உடல் வலிமையை காட்டிலும் மன வலிமையே உயர்ந்தது. உன் வீட்டில் ஏதேனும் ஒரு சின்ன செடியாவது வளர்க்க பழகிக்கொள். அதற்கு காலை மாலை இருவேளையும் நீர் ஊற்றி அதனை மகிழ்விக்க பழகிக்கொள். அந்த செடியிடம் அன்பாக பேசி பழகு. அப்போது உனக்கு புதிய ஆற்றல் பிறக்கும். பிரபஞ்ச ஆற்றலை உணரத் தொடங்குவாய். பசுமை நிறைந்த அந்த செடி உன் வாழ்வில் பல அதிசயங்களை கொண்டு வர வழிவகுக்கும். உண்மை, கருணை, உதவும் தன்மை ஆகியவை உன்னிடம் இருக்கும்படி பார்த்துக்கொள். துன்பம் இல்லாமல் இன்பம் இல்லை, தடைகள் இல்லாமல் வெற்றிகள் இல்லை. எல்லாமே மாறும் என உறுதியாக நம்பு. நல்ல வாழ்க்கை நடத்துவதற்கு நல்ல பண்புகள் அவசியம். நம்பிக்கை இல்லாத இடத்தில் முயற்சியும் கண்டிப்பாக இருக்காது. எனவே நீ அப்படியெல்லாம் இல்லாமல் நம்பிக்கையும் துணிவும் பெற அதிக முயற்சி செய்ய கற்றுக்கொள் என் செல்லமே. நீ எப்போதும் என் மீது அதிக நம்பிக்கை வைத்துவிடு. உன்னை நான் எப்போதும் கைவிட மாட்டேன். இனி எல்லாம் உன் வசம். என் வாக்கு என்றும் மிகவும் சக்தி வாய்ந்தது. நீ வாழ்வில் எப்படிப்பட்ட உயர்வுகளை அடைய வேண்டும் என்பதில் உன்னை விட எனக்கே அக்கறை அதிகம் என் பிள்ளையே. உன்னை நிராகரித்த உறவுகளுக்கு மத்தியில் உன்னை தலை நிமிர்ந்து நடக்க வைப்பேன். நீ ஒருபோதும் அவர்களை நாடி செல்ல வேண்டியதில்லை. அவர்கள்தான் உன்னை நாடி உன் உதவி கிடைக்குமா என ஏங்கி தவிப்பார்கள். ஆனால் உன் உதவி எளிதில் அவர்களுக்கு கிடைத்து விடாது. ஏனென்றால் அவர்களால் நீ பட்ட மனகாயங்கள் உனக்கு மட்டுமல்ல எனக்கும் தெரியும். அதுவே அதற்கு காரணம். உன் குடும்பத்தை பற்றி நினைத்து புலம்பிக் கொண்டே இருக்கிறாய். ஒருவரும் நான் சொல்வதை கேட்பதில்லை, அவர்கள் வழியில் தான் நடக்கிறார்கள் என்று கவலைப்படாதே. தெய்வ பக்தியினை அன்பாக நேசி, அதை ஒருபோதும் பயத்துடன் நேசிக்காதே. பயத்தை போல் பயங்கரமான எதிரி எதுவும் இல்லை என் பிள்ளையே. நன்மை, நேர்மை, அதிக நம்பிக்கை நிறைந்த பக்தி, துணிவு, தன்னம்பிக்கை, அதிக அன்பு இவற்றை பின்பற்றினால் பயம் உன்னை நெருங்கவே நெருங்காது.
பால் மட்டும் சுத்தமாக இருந்தால் போதாது, பாத்திரமும் சுத்தமாக இருக்க வேண்டியது அவசியம் அல்லவா? அதற்குத்தான் குடும்பமாக மாதம் ஒரு முறையாவது எனது ஆலயத்திற்கு அழைத்து வா. பின்பு அனைத்தும் சரியாகிவிடும். இதனை நீ கட்டாயம் பின்பற்ற வேண்டும். பெற்ற உதவியை என்றும் மறக்காதே. தீமையை உடனே மறந்துவிடு. இனி நாள்தோறும் மகிழ்ச்சி நிறைந்த புது புது செய்திகள் உன்னை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். மனதிற்கு என்றும் சோர்வினை கொடுக்காதே. மனசோர்வு வந்தால் பக்தி பாடலை கேட்க பழகு. உன் மனதினை உற்சாகமாக வைத்திருக்க பழகு. எப்போதும் மகிழ்ச்சியுடன் இருக்க வேண்டும் என்கின்ற எண்ணமே நல்ல மன வலிமையை அளிக்கும். என் தங்கமே, எப்போதும் மன அழுத்தத்தோடு சிந்திக்காதே. அது ஒருபோதும் வெற்றியை தராது. புன்னகையோடு சிந்தித்துப்பார். புது அறிவும் தெளிவும் பிறக்கும். நீ முழுமையாக வெற்றி பெறுவாய். உலகில் மிகவும் தெய்வீகமானது சக மனிதனிடம் நீ காட்டும் அன்பும் பரிவும் தான். அறிவு மௌனத்தை கற்றுத்தரும், அன்பு பேச கற்றுத்தரும். நல்லதே நடக்கும் என்ற உறுதியுடன் இருப்பவர்கள் இறைவனின் மகத்தான சக்தியையும் பலத்தையும் பெற்று வாழ்வார்கள். ஒரு மனிதனுக்கு நல்லது செய்வதுதான் கடவுளுக்கு செய்யும் மிகப்பெரிய நல்ல தொண்டு. என் பிள்ளையே, ஒன்றை மட்டும் உணர்ந்து கொள். உன்னை உன் உறவினர்கள் உடம்பு எப்படி இருக்கிறது என்று கேட்பார்களே தவிர உன் மனது எப்படி இருக்கிறது என்று யாரும் கேட்க மாட்டார்கள். ஏனென்றால் அதனை காயப்படுத்தவே அவர்கள் வந்திருப்பார்கள் என்பதை நீ உணர்ந்து கொள். உன் உடம்பும் உன் மனதும் எப்படி இருக்கும் என்பதை என்னை தவிர இங்கு யாராலும் உணர முடியாது. என் செல்லமே, தவறு செய்வது மனித குணம், மன்னித்தல் கடவுள் குணம். கடினமான இதயத்தை உடையவன் கடவுளிடமிருந்து நீண்ட தூரம் விலகியிருக்கிறான். உனக்கு எந்த நேரத்தில் எது நன்மையை தரும் என்று எனக்கு மட்டுமே தெரியும். அதனை உனக்கு தக்க தருணத்தில் நான் கொடுப்பேன். இனி உன் வீட்டில் எப்போதும் சந்தோஷம் மட்டுமே நிறைந்திருக்கும். உன் சந்தோஷம் என் கையில். இனி நல்லதே நடக்கும்.